காதலிக்கிற பையன் கூட தன்னை தொடக்கூடாதுன்னு நினைக்கிறவ சரோஜா. ஏன்னா இவ ஃப்ரெண்டு ஒருத்திய ஒரு பையன் காதலுங்கிற பேர்ல எல்லாமே செஞ்சு ஏமாத்திட்டு போயிருப்பான். அதனால இந்த சரோஜா வீட்டுக்கு பக்கத்துல அழகப்பன்னு ஒருத்தவன் சரோஜாவை தீவிரமா காதலிக்கிறான். அவளை தொடணுங்கிறதையும் ஆசை கிடையாது. ஆனா சரோஜா காலையில பொட்டுக்கடலை சட்னி அரைக்கும் போது அவனை பார்த்து கொஞ்சமா சிரிப்பா. அம்மி அரைக்கும் போது இவன் அடிமனசு நசுங்கும் அந்த சிரிப்புல. அதுதான் அவனுக்கு சந்தோஷமே தவிர தொடணுங்கிறது கிடையாது. அவ தொட்டு கொடுத்த கர்ச்சிப்பை கூட ஆசையா எடுத்து அவ வாசத்தை அதுல நுகர்ந்து அதுலயே அவன் வாழ்ந்துருவான். ஹலோன்னு அவ காலையில சொன்னா போதும் இவனுக்கு பச்சை புள்ள மாதிரி சந்தோஷம். சைக்கிள் எடுத்துக்கிட்டு 4 ரவுண்டு சந்தோஷத்திலேயே சுத்தி வருவான். 6 மணிக்கு தண்ணி வரும், குடத்தை எடுத்துட்டு இவ போகணும். ஆனா 5 மணிக்கே இவ போயிடுவா. 1 மணி நேரம் நமக்காக முன்னாடியே வந்துட்டாலேன்னு இவன் சந்தோஷத்துல வீட்டுக்கு ஓடி, அவங்க வீட்டுல அயன் பாக்ஸ் எல்லாம் இருக்காது, துணியை மடிச்சு வச்சு அது மேல வெயிட்டுக்கு பொட்டி வச்சிருவாங்க. அது அயன் பண்ண மாதிரி ஆயிடும். அதை எடுத்து மாட்டிக்கிட்டு வந்து அவளை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பான். 10 பைசா பீடி குடிக்க கூட இவன்கிட்ட காசு இருக்காது. ஆனா 30 ரூபா இருந்தா அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊட்டிக்கு ட்ரிப் போவாளேன்னு சொல்லிட்டு அம்மாவோட 30 ரூபா காசை திருடி அவளோட தம்பி கிட்ட கொடுத்து உங்க அக்காவை ஊட்டிக்கு போக சொல்லுன்னு சொல்லுவான். இவனுக்கும் ஊட்டிக்கு போகணும்னு ஆசை இருக்கும். ஆனா போட்டுக்க நல்லா ட்ரெஸ் இருக்காது. அதனால தன்னோட ஃப்ரெண்டு, பணக்கார ஃப்ரெண்டு மூர்த்தி கிட்ட ஒரு நாள் ட்ரெஸ் கடனா கொடுன்னு வாங்கி அந்த சட்டையை போட்டுக்கிட்டு இவனும் ஊட்டிக்கு போவான். போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அந்த பணக்கார மூர்த்தி கூட தான் அவன் அங்க பழகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இவனுக்கு பார்த்ததும் கண்ணெல்லாம் கலங்கி கண்ணீர் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா முழு நேரமும் அவளே நினைச்சிட்டு வாழ்ந்துட்டானே. மூர்த்தி கிட்ட பெரிய பெரிய புல்லட்லாம் இருக்கு. ஆனா இவன்கிட்ட அவளுக்காக ஆசையா ரவுண்ட் அடிச்ச அந்த ஒரு சைக்கிள் தானே இருக்கு. மூர்த்தி காஸ்ட்லி ஷூலாம் போடுறான். ஆனா இவன்கிட்ட அவளுக்காக நடந்த வெறும் கால் மட்டும்தான் இருக்கு. மூர்த்தி கிட்ட கோல்டு ரிங்லாம் விரல்ல போட்டிருக்கான். ஆனா இவன்கிட்ட அவளுக்காக கவிதை எழுதின வெறும் விரல் தான் இருக்கு. இனி நம்மளால காதலிக்க முடியுமா முடியாதா, அவ காதலிப்பாளான்னு தெரியாமலே அவன் கண்ணீரோட அங்கிருந்து போயிடுறான் நடந்து. இந்த மூர்த்திக்கு ஏற்கனவே செல்வின்னு அத்தை பொண்ணு கூட பேசி நிச்சயம் பண்ணிட்டாங்க. ஆனாலும் சரோஜாவை காதலிக்கிறேன்னு சொல்லி வலுக்கட்டாயமா அவளை சினிமாவுக்கு இவன் கூப்பிடுறான். அவன் கூட சினிமாவுக்கு போக சரோஜாவும் ரெடி ஆயிடுறான். மல்லிகைப்பூ வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு அம்மா கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன்னு போய் சொல்லிட்டு வந்ததலான்னு போறா. அம்மாவை வீட்டுல பாக்குறா. அம்மா ஜவுளி கடைக்காரன் கூட தகாத முறையில இருக்கா. ஜன்னல் வழியா இவ பாத்துடுறா. அம்மாவும் இவளை பாத்துடுறாங்க. காதலன் கூட தன்னை தொடக்கூடாதுன்னு நினைச்ச அவ தன் அம்மாவை இப்படி பார்த்ததும் தன்னோட காதலையும் கையில இருந்த மல்லிகை பூவையும் சாக்கடையில போட்டுறா. இப்போ சரோஜாவுக்கும் மூர்த்திக்கும் இருக்கிற காதல் என்னாச்சு? சரோஜா அம்மாவுக்கும் ஜவுளி கடைக்காரனுக்கும் இருக்கிற உறவு என்னாச்சு? சரோஜாவை நினைச்ச அழகப்பனோட நிலைமை என்னாச்சு? மூர்த்தியை நினைச்சிட்டு இருக்கிற செல்வியோட நிலைமை என்னாச்சு?
ஆடிடும் ஓடமாய் ஆனதே காதலே.